புரட்சித்தலைவர் டாக்டர் எம்.ஜி.ஆர், நடிகர் திலகம் சிவாஜி உள்ளிட்ட முன்னணி திரைக்கலைஞர்களுக்கு பின்னணி குரல் கொடுத்து தமிழக மக்களின் உள்ளங்களை கவர்ந்த பிரபல பின்னணி பாடகர் டி.எம்.சவுந்தர்ராஜனின் பிறந்த நாளான இன்று தமிழ் மொழியை அதற்கே உரிய அழகோடு தெள்ளத் தெளிவாக உச்சரித்து பாடிய பாட்டுத் தலைவன் டி.எம்.சவுந்தர்ராஜனின் சாதனைகளை விளக்கும் ஒரு செய்தி தொகுப்பு.
நான் ஆணையிட்டால் அது நடந்து விட்டால் இங்கு ஏழைகள் வேதனை.
மூன்றெழுத்து திரையுலகம், அரசியல் இரண்டிலும் இந்த மந்திரம் சிறப்பான சாதனைகள் செய்து சிகரங்களை எட்டியுள்ளது. எம்.ஜி.ஆர், சிவாஜி என்ற மூன்றெழுத்துதான் தமிழ் திரை உலகை தூண்களாக தாங்கியது. அரசியல் களத்திலோ போர்க்குணத்தோடு எதிரிகளை போரடித்து வெற்றி மணிகளை குவித்தது அம்மா என்ற மூன்றெழுத்து வார்த்தை. அதைத் தொடர்ந்து திரை இசையில் எம் கே டி, பியூசி என்ற மூன்றெழுத்துக்கள் சாதனை நிகழ்த்தின. அந்த வழி வந்த டி.எம்.எஸ் என்கிற மூன்றெழுத்து திரை இசையில் சாதனைகளையே சரித்திரமாக எழுதியது. ஆம், திரைப்பட இசையை தனது திருக்குறளால் திருக்குறளைப் போல உயரமான இடத்திற்கு கொண்டு சென்றவர் டி.எம்.சவுந்தரராஜன். அவரின் பிறந்த நாள் இன்று. பாடல்களால் நம்மிடம் பதிந்து போன அவரை மறந்த நாள் என்று. சங்கம் வளர்த்த மதுரையில் மீனாட்சி ஐயங்காரும் வெங்கடம்மாளும் பெற்ற நான்கு மக்களில் மூன்றாவதாக பிறந்தவர் தொகுழுவ மீனாட்சி ஐயங்கார் சவுந்தரராஜன் என்ற டி.எம்.எஸ். காரைக்குடி ராஜாமணி ஐயங்காரிடம் முறையாக பயின்று இசைக்கலையில் தேர்ச்சி பெற்றவர். பின்னாளில் பல வெற்றி பாடல்களை பாடி தமிழர்களின் மனங்களில் நீங்கா இடம் பிடிக்க அவர் பயின்ற இசையே அவருக்கு உந்து சக்தியாக இருந்தது. டி.எம்.எஸ் முதலில் தேவகி என்ற படத்திற்கு பாடினார். அதில் அவரே பிச்சைக்காரனாக தோன்றி பாடுவார். அதனால் டைட்டிலில் பிச்சைக்காரன் சவுந்தரராஜன் என்றே அவர் பெயர் வந்தது. திரை வாய்ப்புகள் தேடி அலைந்த போது சென்ட்ரல் ஸ்டூடியோவின் அதிபர் சுந்தர்ராவ் நட்கர்னி தனது கிருஷ்ண விஜயம் படத்திற்காக ராதே என்னை விட்டு போகாதேடி என்ற பாடலை பாட வாய்ப்பளித்தார். புள்ளியாய் இருந்து புறப்பட்ட டி.எம்.எஸ் பாடல் வானில் பல அழகான கோலங்களாக காட்சியளிக்க தொடங்கினார். பக்தி பாடல்களிலும் உணர்ச்சியை மொழியாக்கி தமிழர்களிடையே உலவ விட்டார் டி.எம்.எஸ்.
சிந்தனை செய் மனமே, சிந்தனை செய் மனமே தினமே, சிந்தனை செய் மனமே, செய்தால் தீவினை அகன்றிடுமே. சிவகாமி மகனை சண்முகனை சிந்தனை
அதற்கு பிறகு டி எம் எஸ் தான் தனக்கு பாட வேண்டும் என்று சிவாஜி முடிவு செய்தார். டி எம் எஸ் புகழ் நாளொரு மேனியும் பொழுதொரு வண்ணமுமாய் வளரத் தொடங்கியது. சிவாஜிக்கு உண்மையில் டி எம் எஸ் பாடிய முதல் பாட்டு பதிவானது கூண்டு கிளி படத்திற்காகத்தான். கே வி மகாதேவனின் இசையமைப்பில் நாலு வரி கோரஸ் பாடப்போன டி எம் எஸ் குரல் இனிமையில் மயங்கிய கவிஞர் தஞ்சை ராமையா தாஸ் தனிப்பாடல் கொடுக்க சிபாரிசு செய்தார். அந்த பாடல்தான் சிந்து பைரவி ராகத்தில் விந்தன் எழுதிய பாடல்.
சரியா தப்பா? சின்ன பழம் தந்துவிட்டு தின்னாதே என்று கையை தட்டிவிட்டு திட்டுவது சரியா தப்பா? தீந்தமிழ் பாட்டை பாடி கேட்காதே என்று காதை பொத்திவிட்டு கத்துவது சரியா தப்பா?
சிவாஜிக்காக பாடிய டி எம் எஸ் குரலை கேட்ட தனக்கு பாட அழைத்தார் மக்கள் திலகம் எம் ஜி ஆர். அவருக்காக பாடிய பாடல் மலைக்கள்ளன் படத்தில் இடம்பெற்றது.
நாட்டிலே நம் நாட்டிலே எனது கைகள் மீட்டும் போது வீணை அழுகின்றது. கண் போன போக்கிலே கால் போகலாமா? கால் போன போக்கிலே மனம் போகலாமா?
கண்ணதாசனின் கவிதைகள் வாழும் குரலானார். தமிழ் மொழி அழகாய் மகுடம் சூடும் குரலானார். நாட்டுப்புற பாடல் மெட்டுக்கள்,
தாழையாம் பூ முடிச்சி தடம் பார்த்து நடை நடந்து
நடை நடந்து
வாழை இலை போல வந்த பொன்னம்மா.
மென்மையான காதல் கீதங்கள்,
பாவாடை தாவணியில் பார்த்த உருவமாயிது, பூவாடை வீசி வர பூத்த பருவமா.
ராகம் தழுவிய லைட் கிளாசிக் பாடல்கள்,
வசந்த முல்லை போலே வந்து அசைந்து ஆடும் பெண் புறாவே, வசந்த முல்லை போலே வந்து அசைந்து ஆடும் பெண் புறாவே.
சமூக பிரக்ஞை கீதங்கள்,
திருடுற கூட்டம் திருடிக் கொண்டே இருக்குது, அதை சட்டம் போட்டு தடுக்கிற கூட்டம் தடுத்து கொண்டே இருக்குது.
சோகப் பாடல்கள்,
தேரெடுத்து தேவியை தேடு, தேவிக்கு தூது சொல்ல தென்றலே ஓ
என்று பாடங்களின் தேவைக்கேற்ப வாய்ப்புகள் ஐம்பதுகளிலேயே வந்தன. கனமான கார்வை கொண்ட சவுந்தரராஜன் பாடல்களுக்கும் நல்ல மெருகு கொடுத்தார். எந்த நாயகனுக்கு எத்தனை கட்டையில் பாட வேண்டும், எந்த உச்சரிப்பில் அழுத்தம் கொடுக்க வேண்டும், வாழ்க்கையில் தவிர்க்க முடியாதது போல குரலிலும் எந்த இடத்தில் ஏற்ற இறக்கம் இருக்க வேண்டும், இவையெல்லாம் டி எம் எஸ்க்கு அரிச்சுவடி அல்ல, அத்துப்படி.
மதுரையில் பறந்த மீன் கொடியை உன் கண்களில் கண்டேனே, போரில் புதுமைகள் புரிந்த சேரங்கில்லை புருவத்தில் கண்டேனே. உள்ளத்தின் கதவுகள் கண்களடா, இங்கே உறவுக்கு காரணம் பெண்களடா. உள்ளத்தின் கதவுகள் கண்களடா, இங்கே உறவுக்கு காரணம் பெண்களடா. அந்த ஒருத்தியை உயிராய் மதித்து விடா. இல்லாதவன் சொல் சபையேறாமல் ஏளனமாக போகுமடா. காசேதான் கடவுளப்பா, அந்த கடவுளுக்கும் இது தெரியுமப்பா. ஆண்டவன் ஒரு நாள் கடை விரித்தான், அதில் ஆயிரம் ஆயிரம் பொருள் குவித்தான். அவரவர் நிலைமைக்கு விலையை சொன்னான், அவரவர் தேவைக்கு வாங்கச் சொன்னான். வெள்ளை மனம் கொண்ட பிள்ளை ஒண்ணு வேடிக்கை காட்டுது தூக்கமின்னு. முல்லை சரமே செல்ல கிளியே கண்மூடி தூங்கம்மா, கண்மூடி தூங்கம்மா. எண்ணப்பறவை சிறகடித்து விண்ணில் பறக்கின்றதா, உன் இமைகளிலே உறக்கம் வர கண்கள் மறுக்கின்றதா.
திரை இசையை கடந்து சவுந்தரராஜனின் பக்தி இசை எத்தனையோ ஆண்டுகளாக தமிழ்நாட்டிலும் தமிழர்கள் வாழும் அயல் நாடுகளிலும் ஒலித்து கொண்டிருக்கிறது. சவுந்தரராஜன் பாடிய பல பக்தி பாடல்கள் அவரது இசையிலேயே உருவானவை.
கற்பனை என்றாலும் கற்சிலை என்றாலும் கந்தனே உன்னை மறவேன். நீ கற்பனை என்றாலும் கற்சிலை என்றாலும் கந்தனே உன்னை மறவேன். கற்பகவல்லினின் பொற்பதங்கள் பிடித்தேன், நற்கதி அருள்வாயம்மா.
பல பின்னணி பாடகர்கள் இருந்தாலும் ஒரு சிலரின் பாட்டில்தான் தமிழ் சிறப்பு பெறுகிறது. அப்படிப்பட்டவர்களில் முக்கியமானவர் டி.எம்.எஸ். Jaya Plus செய்திகளுக்காக லாரன்ஸ் விஜயன், விஜய் செல்வகுமார், சுதாங்கன்.
நான் ஆணையிட்டால் அது நடந்து விட்டால் இங்கு ஏழைகள் வேதனை படமாட்டார். உயிர் உள்ளவரை ஒரு துன்பமில்லை, அவர் கண்ணீர் கடலிலே விழமாட்டார்.